ஜெய்பீம். விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவுடைய ஆணைக்கிணங்க வருகிற 14ஆம் தேதி திருச்சியில் தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவுடைய தலைமையில் மிகப்பெரிய மக்கள் எழுச்சி பேரணி நடைபெற உள்ளது. குறிப்பாக இந்திய மோடி அரசு வக்பு திருத்த சட்டத்தை நள்ளிரவு 2 மணிக்கு மேல் கொண்டு வந்து சட்டத்தை இயற்றி நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று மோடி அரசு ஆவலோடு அத்தனை நடவடிக்கைகளும் ஈடுபட்டுள்ளது. விடுதலை சிறுத்தை கட்சி இந்திய நாடாளுமன்றத்திலேயே இந்திய நாடாளுமன்ற மைய மண்டபத்தில் அண்ணன் திருமாவுடைய குரல் போர்க்குரலாய் வக்புவாத திருத்தச் சட்டத்தை மோடி அரசே உடனே திரும்ப பெறு, அனுமதிக்க முடியாது என்று அண்ணன் திருமா அவர்கள் குரல் எழுப்பினார். அந்த குரலுக்கு ஏற்ப தமிழ்நாட்டில் குறிப்பாக இந்தியாவே திரும்பி பார்க்கும் வகையில் வருகிற 14ஆம் தேதி திருச்சியில் மிகப்பெரிய மக்கள் எழுச்சி பேரணி நடைபெற உள்ளது. பேரணி நடைபெறுவதற்கு இடத்திற்கு தமிழ்நாட்டில் உள்ள ஜனநாயக சக்திகள், முற்போக்கு சக்திகள், அனைத்து கட்சியிலும் உள்ள ஜனநாயகத்தை விரும்பக்கூடியவர்கள் அனைவரும் அண்ணன் திருமா அவர்கள் தலைமையில் நடைபெற உள்ள மதச்சார்பின்மை பேரணிக்கு அனைவரும் தவறாமல் பங்கேற்க வேண்டும். மதச்சார்பின்மையை காப்போம், மதவெறியை மாய்ப்போம் என்கிற தலைப்போடு அண்ணன் திருமா அவர்கள் இந்த பேரணியை முன்னெடுத்திருக்கிறார். தமிழ்நாட்டில் நடைபெறுகிற இஸ்லாமியர்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை இந்தியா முழுக்க நடக்கிற பிஜேபியுடைய வெறுப்பு அரசியலை ஒடுக்க வேண்டும். இந்து மதத்தின் குறிப்பாக சனாதன கும்பலினுடைய ஆணி வேரை அறுத்தெறிய வேண்டும் என்று அண்ணன் திருமா அவர்கள் முழங்கி இன்றைக்கு நாடு முழுக்க பிரச்சாரமாக கொள்ளப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் விடுதலை சிறுத்தை கட்சியின் மைய சென்னை வடக்கு மாவட்டத்தின் சார்பாக எழும்பூர் சட்டமன்ற தொகுதியில் அமைந்துள்ள பெரியமேடு பெரிய மசூதியில் இன்றைக்கு துண்டு பிரச்சாரம் செய்திருக்கிறோம். இங்கே இருக்கிற மசூதியில் வழிபட்ட அத்தனை இஸ்லாமியர்களுக்கும் அண்ணன் திருமா அவர்கள் எழுதிய அறிக்கையை துண்டறிக்கையாக கொடுத்து அனைவரும் மதச்சார்பின்மை பேரணியிலே பங்கேற்க வேண்டும் என்று அழைப்பு விடுத்திருக்கிறோம். இதன் மூலம் மீண்டும் ஒரு முறை இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் சிறுபான்மைகளும் அனைவரும் அண்ணன் திருமா அவர்கள் தலைமையில் நடைபெற இருக்கிற சிறுபான்மை பேரணிக்கு பங்கேற்று சிறப்பிக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். ஜெய்பீம்.